செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சீமான் வீட்டில் காவலாளிக்கும் காவல்துறைக்கும் பயங்கர பைட்டு. ஊர் ஊராக ஓடி போய் ஒளியும் சீமான். சீமான் மீது என்ன வழக்கு, நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்தது, வளசரவாக்கம் காவல்துறையினருக்கு என்ன நெருக்கடி, அதனால சீமானுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை எல்லாம் வந்திருக்குது, அரசியல் அழுத்தங்கள் என்ன இருக்கிறது, சீமான் இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பாரா இல்ல கைதாவாரா, எல்லாவற்றையும் காலையில வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு காவலாளிக்கும் காவல்துறையினருக்கும் திடீர்னு அவர் வீட்டுல ஃபைட் நடந்திருக்குது. அதை பார்த்துட்டு வந்துருங்க. திடீர்னு ஏன் ஃபைட்டு அப்படின்ற விஷயத்தை நாம விரிவா பார்க்கலாங்க.
காவல்துறையினர் போலீசார் தடுத்திருக்கிறார்கள்.
நீ போ, நீ போ, ஏய் இங்க போ, நீ ஏய்
சார், என்ன சார்? காவல்துறையினர் காவல்துறையினர் மோதல் போக்கானது ஏற்படுத்திக் கொண்டு காவலாளியை போலீசார் இழுத்து இழுத்து செல்லக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. காவல்துறையினர் உள்ளே நுழையும் போது சீமான் வீட்டில் பாதுகாவலர் காவல் ஆய்வாளர் செல்கிறதால தள்ளுமுடி ஏற்படும் நிலையில தற்போது காவல் ஆய்வாளர்
நாடாத நீ ஏத்துப்பா ஏத்துப்பா அவனை. அஞ்சு இல்ல அவனை இல்ல அவனை. ஏய் லூசு பையனா போடா, நீ அவனா இருக்கா? ஏத்து அவனை, ஏத்து விடாத அவனை. ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா. தள்ளு தள்ளு. நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா, சரி விளையாடிட்டு இருக்கா, போயா நீ முதல்ல.
சார், எங்களை ஏன் சார் நீங்க ஏன் சார் தடுக்கிறீங்க?
ஏய் நீ எங்க மேல ஏய் ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
செய்தியாளர்களிடம் நடந்து கொள்கிறது. இந்த சம்பவத்தில் காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயம்
ஏய் துப்பாக்கி இருக்கியா, தள்ளி போன்னு. ஏய் விட்டுறாத, நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு.
காட்சிகள் இருக்கிறது.
ஏய் ஏய் போங்கயா தயவுசெய்து.
பிரவீன் ராஜேஷ் என்ற காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலாளியை உள்ளே வந்துட்டு எடுத்து பாதுகாவலர் துப்பாக்கி துப்பாக்கியை விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செஞ்சிருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல. ஏய் விடுறா துப்பாக்கி. ஏய் நீ துப்பாக்கி விடுறா. விடு, ஏத்த அவன வண்டியில.
இந்த துப்பாக்கி காவலாளி செய்ததில் காவலாளி துப்பாக்கியை வைத்துக் கொண்டு காவலர்கள்
இந்த அப்படி இப்படி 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 ஏத்து வண்டியில. ஏறா மேல, ஏத்து வண்டியில. ஏய் ஏறுறா மேல, விளையாடாத. டேய்
இங்க காவலாளிக்கும் காவல்துறைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏற்கனவே விஜயலட்சுமி வழக்குல சீமான் அவர்களை வளசரவாக்கம் காவல்துறையினர் ஆஜராக சொல்லியிருந்தாங்க. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் ஆஜராகல. அதற்கு பதிலாக தன்னுடைய வழக்கறிஞரை வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு சீமான் அவர்கள் அனுப்பி வைத்திருந்தார். அப்படி அனுப்பி வைத்திருந்து சீமான் தரப்பு நியாயத்தை காவல்துறையிடம் தெரிவித்தாங்க. ஆனா காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் சீமான 4 வாரங்களுக்குள்ளாக விசாரித்து அதற்கு பிறகு குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணணும். அதனால சீமான் தரப்பு வழக்கறிஞர் வந்து விளக்கம் அளிப்பதை விட சீமானே வந்து இந்த வழக்குல விளக்கம் அளிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாம் அனுப்பின சம்மனுக்கு ஆஜராகல, மீண்டும் ஒரு சம்மன் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வளசரவாக்கம் காவல்துறையினர் வந்து சீமான் வீட்டுக்கு சம்மனுடன் வந்து ஆள் அனுப்புறாங்க. ஆனா சீமான் வீட்டுல இருக்கிறவங்க அந்த சம்மனை யாரும் வாங்கல. அதனால அந்த சம்மனை அவங்க கதவுலயே ஒட்டிட்டு போறாங்க. ஒட்டிட்டு போன மறுநொடியே வந்து அந்த சம்மனை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் இல்லாத ஒரு காவலாளி கிழித்து எறிகிறார். அப்படி கிழித்து எறிவதை தான் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு தகவலா போகுது. அப்படி தகவல் போன பிறகு நாங்க சம்மனை ஒட்டிட்டு போனோம், ஏன் நீங்க கீச்சிங்க அப்படின்னு விசாரிப்பதற்காக நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளர் வந்து சீமான் வீட்டுக்கு வர்றாரு. அப்படி வந்து அங்க கிழித்தவர்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கதவானது பூட்டப்பட்டிருக்குது. கதவை தட்டி உள்ளே போகின்ற போது அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் விசாரிப்பதற்கு ஒத்துழைக்க மறுக்கின்றார்கள். அந்த தருணத்துல துப்பாக்கியுடன் இருக்கக்கூடிய காவலாளி காவல்துறை இடத்துல வாக்குவாதம் செய்கின்றார். உடனடியாக இருவருக்கும் இடையில தள்ளுமுள்ளு நிகழ்கிறது. காவல்துறையினுடைய சட்டையை வந்து பார்த்தா கிழிச்சிடுறாரு. கடைசியில விசாரிக்க வந்த எங்க மீதே தாக்குதல் நடத்துறீங்களா, வாங்கய்யா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் துப்பாக்கி வைத்திருந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் இருக்கக்கூடிய காவலாளியும் காவல்துறை அழைத்து செல்கின்றார்கள். அந்த சம்மனை கிழித்த அந்த சீருடை இல்லாத காவலாளியும் அழைத்து செல்லுகின்றார்கள். அப்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினருக்கும் காவலாளிக்கும் இடையில பயங்கர ஃபைட்டு. சரி, சீமான் தரப்பு வழக்கறிஞர் வளசரவாக்கம் காவல்துறையின் இடத்துல போய் விளக்கம் அளித்த பிறகும் எதற்காக சம்மன் அனுப்புறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீமானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பல நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்காக ஒப்புதல் அளிச்சிட்டாரு. அதனால ஊர் ஊரா போய் என்ன நிகழ்ச்சிக்கு நாங்க வரணும் ஒத்துக்கிட்டாங்களோ அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஆலோசனை செய்து கொண்டு இருக்கின்றார். அதனால இந்த வழக்குல நீங்க சம்மன் அனுப்பினாலும் சீமான் அவர்கள் ஆஜராக முடியாது, எங்களுக்கு 4 வார காலம் அவகாசம் வேணும் அப்படின்னு சீமான் தரப்புல வழக்கறிஞர்கள் போய் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நீதிமன்றமானது 4 வாரத்துக்குள்ளாக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நாங்க இந்த நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போயிருக்கோம்.
அதனால உச்ச நீதிமன்றமானது விரைவில் இந்த வழக்கை விசாரிக்க போகுது. அவங்க ஏதாவது உத்தரவு பிறப்பிக்கின்றார்களா என்று பார்த்துட்டு அதற்கு பிறகு நாங்கள் இந்த வழக்கில் வந்து ஆஜராகிறோம் அப்படின்னு சீமான் தரப்பு வழக்கறிஞர்கள் போய் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஏற்கனவே வந்து விஜயலட்சுமி வழக்குல எங்களுக்கு சம்மன் அனுப்பிங்க 2023 செப்டம்பர் மாசம். அன்னைக்கு 3 மணி நேரம் நாங்க வந்து முழுவதும் விளக்கம் அளிச்சோம், ஒத்துழைப்பு தந்தோம். ஆனா அப்போதெல்லாம் முடிவெடுக்காம இப்ப மீண்டும் சம்மன் அனுப்பியிருப்பது அரசியல் பின்புலம்தான். இந்த அரசியல் பழிவாங்கலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பலியாக மாட்டாரு அப்படின்னு அவங்க தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்றாங்க. ஏற்கனவே 2023 சம்மன் அனுப்புகின்ற போது சீமான் வந்து அவங்க மனைவியுடன் போயிட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். அங்க விளக்கம் அளித்தார். அந்த தருணத்துல சீமானுடைய மனைவி கூட வந்து சீமானிடத்துல கிண்டலா கேட்டாங்க, உங்களுக்கு வேற பெண்ணே கிடைக்கலையா, ஏன் போய் போய் அங்க கை வச்சே அப்படின்னு என் மனைவி என்ன திட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் முன்பாகவே வந்து சீமான் அவர்கள் போட்டு உடைச்ச நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, சீமான் தரப்பு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த விஜயலட்சுமி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2011 புகார் அளிக்கிறாங்க. ஆனா அந்த புகாரை அவங்க திரும்ப பெற்று விடுகின்றார்கள் 2012. அது மட்டும் இல்ல, மீண்டும் புகார் அளிக்கின்றார்கள். ஆனா புகார் அளித்தாலும் அந்த வழக்கையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். அதனால சீமான் மீது விஜயலட்சுமி அவர்கள் புகார் அளித்தாலும் அந்த புகார்கள் அடுத்தடுத்து திரும்ப பெறுவதன் காரணமாக என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய எஃப்ஐஆர் நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களாக நீதிமன்றம் வந்தோம். அந்த வழக்கை நீதிமன்றம் தானாக விசாரிக்கல. இரண்டாவது, விஜயலட்சுமி அவர்கள் புகாரை திரும்ப பெற்ற பிறகு காவல்துறையும் அந்த வழக்கை கைவிட்டு விட்டது. ஆனா எஃப்ஐஆர் அப்படியே இருப்பது ஆபத்து என்பதனால நாங்க வழக்கை திரும்ப பெற சொல்லி நீதிமன்றம் போகின்ற போது, ஆஹா அப்படி நீ திரும்ப பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னா இந்த வழக்கை நாங்க ரத்து பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது போக்சோ வழக்கு. பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கீங்க, வன்கொடுமை செஞ்சிருக்கீங்க, சேர்ந்து வாழ்ந்து கட்டிக்க மாட்டேன் என்று சொல்லி ஏமாத்திருக்கிறீங்க. அதனால இந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்கின்றேன் என்று அந்த பெண்ணே சொன்னாலும் நாங்க சும்மா விட மாட்டோம், விசாரிப்போம். இரண்டாவது, காவல்துறை வழக்கை கைவிட்டு விட்டாலும் நீதிமன்றத்துக்கு என்று ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறது. மீண்டும் இந்த வழக்கை விசாரிக்கணும். விசாரித்து விட்டு இதுல உண்மை இல்லை என்றால் நிஜமாகவே எந்தவித அழுத்தமும் இல்லாம விஜயலட்சுமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்கின்றேன் என்று சுயாதீனமாக முடிவு செஞ்சிருந்தாங்கன்னா இந்த வழக்கை நாம ரத்து பண்ணுவோம். இல்ல யாராவது அழுத்தம் காரணமாக இந்த வழக்கை திரும்ப பெற்றிருந்தாங்கன்னா மீண்டும் வழக்கு விசாரணை நடக்கும். அதனால முழுமையாக சீமானையும் விசாரணை பண்ணுங்க, இரண்டாவது புகார் அளித்த விஜயலட்சுமி அவர்களையும் விசாரணை பண்ணுங்க அப்படின்னு காவல்துறைக்கு நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதன் அடிப்படையில நேத்து தான் போய் பெங்களூர்ல விஜயலட்சுமி அவர்களை தமிழக காவல்துறை சந்தித்து 6 மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க விஜயலட்சுமி கிட்ட. விஜயலட்சுமி அவர்களும் சீமானுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கான எல்லா ஆவணங்களையும் கொடுத்திருக்காங்க. நான் ஏன் 2011 புகார் அளித்து பிறகு திரும்ப பெற்றேன் என்ற விஷயத்தையும் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்போ விஜயலட்சுமி அவர்கள் சொல்லியிருக்கின்ற தகவலின் அடிப்படையில் சீமானை கூப்பிட்டு விசாரிக்கணும். விஜயலட்சுமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கப்பா, இதெல்லாம் உண்மைதானா? இல்ல இதெல்லாம் ஏத்துக்கிறியா? சோ இதை நிராகரிக்கிறியா? நிராகரிக்கிறனா எதன் அடிப்படையில் நிராகரிக்கிற? ஏத்துக்கிறனா எதன் அடிப்படையில் ஏத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அவர்களுடைய வாக்குமூலத்துக்கு சீமான் என்ன சொல்றாரு என்று கேட்கணும். அதனால தான் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சம்மன் அனுப்புகின்ற போது ஆஜராகாம வழக்கறிஞரை அனுப்பி வச்சார். வழக்கறிஞரை அனுப்புவது சரியான முறை கிடையாது. அவர் தரப்பு நியாயத்தை நாங்க கேட்கணும் விஜயலட்சுமி புகாருக்கு. அதனால அவர் மீண்டும் நாளையே வந்து பாத்தீங்கன்னா ஆஜராகணும். ஏன்னா விஜயலட்சுமி அவர்கள் வந்து எந்த இடத்திலும் சாட்சி சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக சீமான் அவர்கள் கடந்த காலங்களில் விஜயலட்சுமி அவர்களை பயங்கரமா மிரட்டி இருக்கிறாராம். இந்த வழக்கு தொடர்பாக பேட்டியளிக்க கூடாது என்று சொல்லி கூட நெருக்கடி கொடுத்திருக்கிறாராம். அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல நிறைய தவறு செஞ்சிருக்கிறாரு. சோ அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் மீண்டும் சம்மனை கொண்டு வந்தாங்க. அந்த வீட்டுல யாரும் வாங்கல, கதவுல ஒட்டிட்டு போனாங்க. அப்படி ஒட்டிட்டு போன உடனே சீமானுடைய மனைவி வந்து காவலாளியை கூப்பிட்டு அந்த சம்மனை கிழிச்சிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி தெரியும்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்மன் கிழிக்கப்பட்ட பிறகு காவலாளி தடுத்தாங்களா? காவலாளிக்கும் காவல்துறைக்கும் பயங்கர ஃபைட் நடந்ததா? அதற்கு பிறகு இதை யார் கிழிக்க சொன்னது என்று கேட்கின்ற போதுதான் நான் தான் என்னுடைய முழு ஒப்புதல் பிரகாரம் அதை கிழிக்க சொன்னேன் அப்படின்னு சீமானுடைய மனைவி சொல்லியிருக்கிறாங்க. பிறகு அவங்களிடத்திலும் வந்து இப்ப காவல்துறையினர் விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீமான் மனைவி வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள், இனிமே இது போன்று நடக்காது அப்படின்ட்டு. இரண்டாவது, காவல்துறையை தாக்க வந்த காவலாளிகள் 2 பேர் இடத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை நடந்து கொண்டிருக்குது நீலாங்கரை காவல் நிலையத்துல. இரண்டாவது, துப்பாக்கியை காட்டு மிரட்டினாரு அப்படின்ற ஒரு புகாரும் அந்த காவலாளி மீது பதியப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, சம்மனை கீழ்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ற இன்னொரு காவலாளி மீது புகாரையும் விசாரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதெல்லாம் தாண்டி இந்த சம்மனை கிழிக்கலாமா கிழிக்க கூடாதா, கிழித்தது தப்பா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, முதல்ல சம்மனை கொண்டு போய் யார் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுக்கணும், அவரு அந்த சம்மனை வாங்கிக்கணும். சரி, அவர் வாங்கல, அவர் முகத்துக்கு முன்பாக வீசி எறிந்து விட்டு ஒரு போட்டோவோ வீடியோவோ எடுத்துக்கிட்டு வாங்கலைங்க, அவர் முகத்துக்கு முன்னாடியே போட்டுட்டேன், இனி அவருடைய இஷ்டம், இந்த சம்மனை எடுத்துக்கிட்டு வந்து ஆஜராகனா ஆஜராகிறார், இல்லைன்னா நாளைக்கு கைது பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல நம்ம விஷயத்த சொல்லிடலாம். இல்ல காவல்துறையின் இடத்துல ஸ்டேஷன்ல கூட போய் என்ன நடந்தது என்பதை பற்றி பதிவு செய்து விடலாம். இது ரெண்டாவது. மூன்றாவது, சொந்தக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். சொந்தக்காரங்களும் வாங்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில செவத்துல ஒட்டிட்டு வந்துடலாம். இப்படி செவத்துல ஒட்டிட்டு வந்துட்ட பிறகு அதை பார்த்துட்டு சீமான் வந்து ஆஜராகணும். அப்படி ஆஜராகலைன்னா மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும். அதனால அவர் கைது பண்ணுவாங்க. அதனால சம்மனை ஒட்டிட்டாங்கன்னா கிழிச்சா என்ன கிழிக்காட்டா என்ன, நாம காவல்துறையினுடைய சம்மனை ஓட்டிட்டோம். நீதிமன்றத்தின் அறிவுறுத்தின் பேர்ல என்னென்னலாம் சீமான் கடைபிடிக்கணுமோ அந்த கடைபிடிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அதுல சம்மன்ல சொல்லி ஓட்டிட்டோம். இனி கிழிச்சா கிழிக்காட்டா என்ன, காவல்துறையினர் ஏன் கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்கவும் கூடாது. சரி, காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சம்மன் கொடுத்தோம், ஆனா நீ மதிப்பு தந்தையா, ஏன் கிழிச்ச, உண்மையான நோக்கம் என்ன, இது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரணுமே, ஏன் கிழிச்சிங்க அப்படின்னு அடிப்படையில காரணத்தை கேட்கலாம். அப்படி காரணத்தை கேட்டா கொஞ்சம் முதிர்ச்சியாக அணுகி அதற்கான விளக்கத்தை அளிச்சிருக்கலாம். ஆனா சீமான் தரப்பானது அவசரப்பட்டுட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு சீமானுடைய மனைவியிலிருந்து காவலாளியிலிருந்து அவஸ்தைப்படுகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, துப்பாக்கி வச்சிருக்கிறாரு ஓய்வு பெற்ற ராணுவ வீரர், அது லைசன்ஸ் உள்ளதான். ஆனா இருந்தாலும் அந்த லைசன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த துப்பாக்கிக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்காரு, அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய துப்பாக்கி என்ன, எல்லாவற்றையும் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. சோ விஜயலட்சுமி வழக்கானது சீமானுக்கு பெரிய நெருக்கடியாக வருகிறது. அது மட்டும் இல்ல, சீமான் தரப்பிடத்துல இதை பற்றி கேட்டிருக்காங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் வளசரவாக்கம் காவல்துறையினர் இந்த வழக்கை வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அது தொடர்பாக நிறைய விளக்கம் அளித்தாகி போய்விட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறோம். அதனால அதை பத்தி கேட்க வேண்டாம், வேற எதனா கேளுங்க, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். சோ காவலாளி காவல்துறையினர் தாக்குனதும் தப்பு, சம்மன் ஒட்டின பிறகு போய் ஏன் கீழ்ச்சே அப்படின்னு கேட்கறதும் தப்பு. அதையெல்லாம் தாண்டி சீமான் ஆஜராகலைன்னா சட்டப்படி நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் காவல்துறையினர் எதற்காக அவங்க போனாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. மொத்தமாக விஜயலட்சுமி வழக்குல காவல்துறையினர் சம்மன் அனுப்பி நம்மளை கைது பண்ணிடுவாங்க, தேர்தல் நெருக்கமா இருக்கிறது, அதனால இந்த வழக்கில் நம்ம ஆஜராக கூடாது என்பதற்காக நான் பல நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்கின்றேன் என்று சொல்லிட்டு பல முறை நான் ஒப்புதல் அளிச்சுட்டேன். அதனால ஊர் ஊரா போய் அந்த நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு இருக்கிறேன், கட்சி ஆலோசனை செய்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு போதிய நேரம் இல்லை, எனக்கு கால அவகாசம் வேணும், 4 வாரங்கள் வேணும் அப்படின்னு ஊர் ஊரா ஓடி போய் பதுங்கி கொண்டிருக்கின்றார் சீமான். ஒரு நாள் வந்து விளக்கம் அளிப்பதனால ஏற்கனவே ஒத்துக்கிட்ட நிகழ்ச்சி ஒன்றும் முழுகி போயிடாது. அது மட்டும் கிடையாது, இவர் கலந்து கொள்கின்ற நிகழ்வு அரசாங்க நிகழ்வும் கிடையாது, நீதிமன்ற நிகழ்வும் கிடையாது, இது கட்சி ஆலோசனை கூட்டம். இந்த மாதிரி கூட்டங்கள் பல வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் கிடையாது, கிருஷ்ணகிரியில் இருக்கிறாராம், அங்கிருந்து வந்து சென்னை வளசரவாக்கத்துல ஆஜராக முடியாதான். ஆனா காவல்துறை விட்டுருவாங்களா சும்மா? நாளைக்கு ஆஜராகலன்னா சீமானுக்கும் கைது நடவடிக்கை தொடரும், கட்டம் கட்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா சீமான் வீட்டுல காவலாளிக்கும் காவல்துறையினருக்கும் பயங்கர ஃபைட் நடந்தது. இன்னைக்கு மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து சமூக வலைதளத்திலிருந்து வைரலா போயிட்டு இருக்குது. அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் என்பதற்காக தான் முழு விவரத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. நன்றி நண்பர்களே.